இன்றைய நூல் அறிமுகம் பகுதியில் ப. மதியழகன் ஐயா அவர்கள் எழுதியுள்ள போதிமரம் புத்தனை தேடுகிறது என்ற கவிதை நூலை பற்றிய அறிமுகத்தை தான் இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் முதலில் ப. மதியழகன் அவர்களை பற்றிய சிறு குறிப்பை இங்கே நான் கூற விரும்புகிறேன். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி எனும் நகரத்தைச் சேர்ந்தவர். நாகை வலிவலம் தேசிகர் பாலிடெக்னிக்கில் மெக்கானிக்கல் பிரிவில் டிப்ளமோ பெற்றவர். கீற்று, வார்ப்பு, திண்ணை, உயிரோசை, பதிவுகள், மலைகள், உன்னதம், பாதை, வாசகசாலை, பாரத் ரைட்டர்ஸ் ஆகிய இணைய இதழ்களிலும், படைப்பு, காற்றுவெளி ஆகிய மின் இதழ்களிலும், நவீன விருட்சம், அம்ருதா, தாமரை, இனிய உதயம் ஆகிய இலக்கிய இதழ்களிலும், குங்குமம் போன்ற வெகுஜன இதழ்களிலும் இவரது கவிதைகள் ஏற்கனவே வலம் வந்துள்ளன. இவர் ஏற்கனவே அனைவராலும் பெரிதும் அறியப்பட்ட கவிஞராகவே இருக்கிறார். அப்படிப்பட்ட இந்த கவிஞரினுடைய போதிமரம் புத்தனை தேடுகிறது என்ற கவிதை நூலை பற்றிய நூல் அறிமுகத்தை இந்த நிகழ்ச்சியில் நான் உங்களுக்கு அளிக்க இருக்கிறேன். கவிதை என்பது ஒரு கண்ணாடி, அதில் தெரிவது நம்முடைய முகம்தான். அதுபோல் போதிமரம் புத்தனை தேடுகிறது என்ற இந்த புத்தகம் ஒரு கண்ணாடியைப் போல் இருந்து நமக்கு நம்மையே அறிமுகம் செய்கிறது. அத்தகைய தெளிவான சிந்தனையோடும் ஒரு ஆன்மீக தேடலோடும் நான் யார் என்ற உள்ளார்ந்த கேள்விகளோடும் இந்த கவிதை நூல் பயணம் செய்கிறது. ஆன்மீக தேடல் கொண்ட நபராகவே இந்த கவிதைகளின் மூலம் எனக்கு அறிமுகமாகிறார். இந்த புத்தகம் ஒரு ஞானியின் பார்வையை நமக்கு அளிக்கிறது. நாம் கடவுளாக இருக்க முடியுமா என்ற ஒரு கேள்வியை நம் முன் வைக்கிறது. கடவுள் என்பது முதலாளித்துவத்தின் மற்றொரு வடிவம், கடவுள் என்பது முதலாளித்துவத்தின் மற்றொரு வடிவம் என்று இந்த நூல் தைரியமாக பேசுகிறது. இந்த புத்தகத்தில் உள்ள ஒரு சில கவிதைகளை நான் தங்களுக்கு கொடுத்து இந்த கவிதை புத்தகத்தினுடைய அருமையை உங்களுக்கு உணர்த்துகிறேன். ஒரு கவிதை. அவள் கார்ட்டூன் கதாபாத்திரங்களோடு வாழ்ந்து கொண்டிருந்தாள். அவள் கார்ட்டூன் கதாபாத்திரங்களோடு வாழ்ந்து கொண்டிருந்தாள். அவளுடைய உலகம் கண்ணன் ஓடி விளையாடும் பிருந்தாவனமாகத்தான் இருக்கிறது. எனக்கு ஒன்றும் நிறக்குருடு இல்லை, எனக்கு ஒன்றும் நிறக்குருடு இல்லை. பால்யத்தை தொலைத்ததனால் அதை என்னால் ரசிக்க முடியவில்லை அப்படின்னு சொல்லிட்டு அழகாக எழுதியிருக்காரு. நல்லா பாருங்க, எல்லாருக்குள்ளேயும் ஒரு குழந்தைத்தன்மை இருந்திருக்கு. குழந்தைத்தன்மையிலிருந்து தான் நாம் எல்லாருமே வளர்ந்துருக்கோம். ஆனால் வளர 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 அந்த குழந்தைத்தன்மை நம்மக்கிட்ட இருந்து காணாமல் போயிடுது. நாம் எதற்காக படைக்கப்பட்டோமோ அந்த நோக்கத்திலிருந்து திசை மாறி வேறு ஒருவராக முற்றிலும் நம்மை அடையாளம் காட்டிக் கொள்கிறோம். இந்த கவிதை எவ்வளவு அழகாக சொல்கிறது பாருங்கள். அவள் கார்ட்டூன் கதாபாத்திரங்களோடு வாழ்ந்து கொண்டிருந்தாள். அவளுடைய உலகம் கண்ணன் ஓடி விளையாடும் பிருந்தாவனமாகத்தான் இருக்கிறது. குழந்தைகளுக்கு பாருங்க, அந்த தன்மை ஒரு இறைவனின் தன்மையை ஒத்திருக்கிறது. ஆனால் நம்மால் அவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்க முடியவில்லை. நாம் எதையோ இழந்து வாடிக்கொண்டிருக்கிறோம், தவித்து கொண்டிருக்கிறோம் என்ற மனநிலையை அழகாக இந்த கவிதை படம் பிடித்து காட்டிக் கொண்டிருக்கிறது. எனக்கு நிறக்குருடு இல்லை, இருந்தாலும் என்னால் அந்த கிருஷ்ணனை பார்க்க முடியலை. கடவுளை பார்க்க வேண்டும் என்றால் குழந்தையின் நிலையில் இருக்க வேண்டும் என்பதை இந்த கவிதை அழகாக நமக்கு உணர்த்துகிறது. அடுத்ததாக ஒரு கவிதை, அறையெண் 103 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவிதை. நான் தேடி அலைந்து கொண்டிருந்த கடவுள் அறையெண் 103 இருப்பதாக இன்று காலை எனக்கு தகவல் கிடைத்தது. கடவுளை கண்டவுடன் வாழ்வு உப்பு சப்பு இல்லாமல் போய்விட்டால் என்ன செய்வது? கடவுளை கண்டதும் வாழ்வு உப்பு சப்பு இல்லாமல் போய்விட்டால் என்ன செய்வது? அழைப்பு மணியை அழுத்தாமல் பின்வாங்கினேன். அழைப்பு மணியை அழுத்தாமல் பின்வாங்கிவிட்டேன். இனி கிளைகள் வழியாக துழாவவும், கிளைகள் வழியாக துழாவவும், வேர்கள் வழியாக தேடுவதும் என்னை உயிர்ப்புடன் வைத்திருக்கும். என்னை உயிர்ப்புடன் வைத்திருக்கும். எவ்வளோ அழகான ஒரு கவிதை பாருங்க. நம்ம எல்லாருமே கண்ணுக்கு தெரியாத ஒரு விஷயத்தை பற்றி ஒரு பிம்பம் வச்சுருப்போம். இது இப்படி இருக்கும், அப்படி இருக்கும், இவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கும். நாம் பல மனிதர்களை சந்திக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு பிரபலமான எழுத்தாளரையோ கவிஞரையோ அல்லது ஒரு பிரபலமான ஒரு மனிதரையோ சந்திப்பதற்கு முன்பு, அவர்களோடு பழகுவதற்கு முன்பு ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டத்தை வைத்திருப்போம். ஆனால் நேரில் செல்லும்போது அந்த பிம்பம் உடைவதற்கு 100% வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. அவர்களை பார்த்த பிறகும் அதே பிரம்மாண்டத்தோடு நாம் திரும்புவோமா என்பது கேள்விக்குறைதான். இந்த கவிதை எவ்வளோ அழகாக சொல்லுது பாருங்க. ஒருவேளை கடவுளை நான் பார்த்துட்டேன்னா கடவுள் மேலே வச்சிருக்கிற மதிப்பும் மரியாதையையும் குறைஞ்சு போயிடுமோ, கடவுள் இவ்வளோதானா ச்சே அப்படின்னு சலிச்சு போயிடுமோ அப்படின்ற ஒரு ஏக்கத்தை இந்த கவிதை எவ்வளோ அழகாக சொல்லியிருக்காரு பாருங்க. எப்பா நான் தூரம் போயிடுறேன், எனக்கு தெரிஞ்ச மெத்தட்லேயே நான் கடவுளை கும்பிட்டுக்கிறேன். அவர் நேரில் பார்த்துட்டு அவருடைய பிம்பம் உடைந்து போய் பிறகு நான் கடவுள் நம்பிக்கையே அற்றவனாக மாறுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது, எதற்கு நம்மளுக்கு அந்த வம்பு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கவிதையில் அவ்வளோ அழகாக சொல்லியிருக்காரு. அடுத்ததாக மெட்ரோ என்ற ஒரு கவிதை.
ரயிலில் ஏறிய பிறகுதான் உணர்ந்தேன், ரயிலில் ஏறிய பிறகுதான் உணர்ந்தேன், என்னை யாரோ பின்தொடர்வதைப் போல், மூக்கு கண்ணாடியை துடைப்பது போல் பாவனை செய்து, மூக்கு கண்ணாடியை துடைப்பது போல் பாவனை செய்து அதில் பிரதிபலித்த பிம்பத்தை பார்க்க அது எவரோ அல்ல, அதில் பிரதிபலித்த பிம்பத்தை பார்க்க அது எவரோ அல்ல, நானே தான் எனக்கு தெரிந்தது, நானே தான் எனக்கு தெரிந்தது. என்னிடமிருந்து தப்பிக்க நானே தலை தெறிக்க ஓடிக்கொண்டிருக்கிறேன், என்னிடமிருந்து தப்பிக்க நானே தலை தெறிக்க ஓடிக்கொண்டிருக்கிறேன். எல்லாருக்குமே அந்த சூழ்நிலை இருக்குதுங்க. வாழ்வின் கட்டாயத்தால் நாம் நம்மளை தொலைச்சிட்டு வேற யாரோவோ நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். ஏதோ ஒரு சூழ்நிலையில் நாம் ஒரு விஷயத்துக்கு, ஒரு நம்மளுடைய வேலைக்காகவோ இல்லை எதுக்காகவோ நம்மை நாம் இழந்துட்டு வேற ஒருத்தராக நின்றுக்கிட்டு அந்த வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்போம். அப்போ நமக்கு உள்ளேருந்து ஒரு குரலோ அல்லது உள்ளேருந்து ஒரு உருவமோ நமக்கு தெரியும். டேய், இது செய்யறது தப்பு இல்லையா, நீ கரெக்டாக தான் செஞ்சுட்டு இருக்கிறியா, எவ்வளோ கேவலமான ஒரு விஷயம் செஞ்சுட்டு இருக்கிற, இது சரின்னு உனக்கு படுதா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்கும்போது நமக்கு அதிர்ச்சியாக இருக்கும். அந்த குரல் யார், அந்த பிம்பம் யாருன்னு கேட்டால் அதுதான் நம்மளுடைய உண்மைத்தன்மை, அதுதான் நாம. நம்மால் அந்த ஒரு கேள்வியை எதிர்கொள்ளவே முடியாது. அச்சத்தில் திரண்டு இருப்போம். அது நம்மளை துரத்திக்கிட்டே இருக்கும். உண்மை துரத்தி கொண்டே இருப்போம். நம்மளுடைய மனசாட்சி நம்மை துரத்தி கொண்டே இருப்போம். அதனால் நாம் யாரோ அதை கண்டுபிடித்து அதுவாகவே வாழ்வதுதான் ஒரு உண்மையான வாழ்வின் அர்த்தத்தை நமக்கு கொடுக்கும் என்பதை இந்த கவிதை மிகவும் அழகாக காட்டியிருக்கிறது. நாம் எவ்வளவு போலியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இந்த சமுதாயத்தில் என்று இந்த கவிதை அழகாக சொல்கிறது. அடுத்து ஒரு கவிதை, இதே போல ஒரு கவிதை, பிளாட்ஃபாரம் அப்படின்ற கவிதை இது. ரயில் மெல்ல நகரும்போது பிளாட்பாரத்தில் இருந்து கையசைத்து டாட்டா காட்டி வழி அனுப்பும் சிறுமியை, டாட்டா காட்டி வழி அனுப்பும் சிறுமியை ரயிலின் உள்ளே இருந்த குழந்தைத்தன்மையை பறிகொடுத்தவர்கள் வேடிக்கை பார்த்தபடி கடந்து விடுகிறார்கள், என்னையும் சேர்த்து. ஒரு பொன் விடியலை நோக்கி புகை வண்டி பயணித்து கொண்டிருக்கிறது. நல்லா பாருங்க, ஒரு மெல்ல நகரும் ரயிலில் வெளியில் நின்று ஒரு பொண்ணு டாட்டா காமிக்கிறா. அவ்வளோ சந்தோஷமாக ஒரு சின்ன பொண்ணு சந்தோஷமாக டாட்டா காமிக்கிறா. அது மகளாக இருக்கலாம், பேத்தியாக இருக்கலாம், இல்லை யாரோ ஒரு முகமறியாத ஒரு குழந்தையாக கூட இருக்கலாம். ஆனால் அந்த ஒரு குழந்தையின் சிரிப்பு, அதனுடைய ஒரு கையசைவு, உள்ளே ரயிலுக்குள்ளே பயணம் செய்பவர்களுடைய மனதை எந்த விதத்தில் பாதிக்கிறது என்பதை இந்த கவிதை சொல்கிறது.
நம்மளால் அவ்வளோ புன்னகையோட அவ்வளோ சந்தோஷத்தோட ஒரு கையசைப்பை நிகழ்த்த முடியவில்லையே, கை காட்ட முடியவில்லையே. ஏன்? ஏன்னா நம்ம குழந்தையா இல்லை, மாறிட்டோம், எல்லாத்தையும் இழந்துட்டோம், நம்ம வளர்ந்துட்டோம். வளர்ந்ததுனால முதிர்ச்சி அடைஞ்சிட்டோம். அந்த முதிர்ச்சி நம்ம எதையுமே இயல்பாக செய்ய விடுவதில்லை. ஒரு பொன்விடியலை நோக்கி புகைவண்டி பயணித்து கொண்டிருக்கிறது. இந்த அர்த்தம் என்னன்னா, விடிஞ்சிடாதா, திரும்பவும் நாம் நம்மளே மீட்டு எடுத்துக்கொள்ள மாட்டோமா அப்படின்ற ஒரு எண்ணத்தை வைத்து கொண்டு புது பயணத்தை தொடங்குவதாக எனக்குள் தோன்றுகிறது. ஒரு பொன் விடியல், மீண்டும் நான் என்னை கண்டெடுத்து விடக்கூடிய ஒரு பயணத்தை நோக்கி அந்த ரயில் வண்டி சென்று கொண்டிருப்பதாக, பயணித்து கொண்டிருப்பதாக இந்த கவிதையை நிறைவு செய்கிறார். மிகவும் அழகான ஒரு கவிதை. அடுத்து நிசப்தம், இதுவும் ஒரு சிறப்பான கவிதை. அறையில் யாரும் இல்லை, மின்விசிறி ஓடிக்கொண்டிருக்கிறது. அறையில் யாரும் இல்லை, மின்விசிறி ஓடிக்கொண்டிருக்கிறது. மாட்டியிருந்த புகைப்படத்தினுள் இருந்த பிம்பங்கள் தங்களுக்குள் பேசிக்கொள்ள ஆரம்பித்தன. விரித்து வைத்திருந்த புத்தகங்களின் பக்கங்களை காற்று புரட்டி கொண்டே இருந்ததை தவிர ஒரு பக்கத்தையும் ஒரு வரியையும் படிக்கவே இல்லை, மனிதனை போல அப்படின்னு சொல்லிட்டு இந்த கவிதை நிறைவு செஞ்சிருக்காரு. எவ்வளோ ஒரு அழகான காட்சி பாருங்க. அறையில் யாருமே இல்லை, மின்விசிறி ஓடிக்கிட்டு இருக்குது. அந்த ஒரு நிசப்தத்தில் அங்கே மாட்டி இருக்கிற எல்லா படங்களும் ஒன்றை ஒன்று பேசி கொண்டிருக்கின்றன. காற்று வேக வேகமாக அங்கேருந்து புத்தகத்தின் பக்கங்களை தள்ளி கொண்டே இருக்கிறது. ஆனால் காற்று கடைசி வரைக்கும் அந்த புத்தகத்தின் ஒரு வரியை கூட படிக்கவே இல்லை. இப்படித்தானங்க நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். நம்மை சுற்றி என்னென்னவோ நடந்துக்கிட்டு இருக்கு. காலம் எனும் காற்று அடித்து கொண்டே தான் இருக்கிறது. நாமும் ஓடிக்கொண்டே இருக்கிறோம். அது சுழன்று கொண்டே இருக்கிறது. அது சுழற்றும் போக்கில் எல்லாம் நாமும் சுழன்று கொண்டே இருக்கின்றோம். எவ்வளவோ பக்கங்களை தாண்டி வந்து கொண்டே இருக்கின்றோம். தினம் தினம் ஒரு ஒரு பக்கத்தையும் புரட்டி கொண்டே இருக்கின்றோம் நாம். ஆனால் வாழ்வென்றால் என்ன என்பதை நாம் முழுதாய் புரிந்து கொண்டோமா? வாழ்வென்ற புத்தகத்தில் ஒவ்வொரு பக்கமும் புரட்டப்படுகின்றன நம்மால் தினமும். ஆனால் வாழ்வென்றால் என்ன என்று நாம் புரிந்து கொண்டோமா என்பதுதான் முழுமையாக இந்த ஒரு மிகப்பெரிய கேள்வியை இந்த கவிதை கொடுக்கிறது. எந்த ஒரு வரியையும் படிக்காத காற்றை போலவே, சும்மா வெறுமனே புரட்டி கொண்டிருக்கும் புத்தகத்தைப் போலவே நாமும் ஒவ்வொரு நாளையும் புரட்டி கொண்டிருக்கின்றோம். நம்முள் ஆழ்ந்த தேடல் இல்லை, நாம் யார் என்பதை அறிந்து கொள்ளவில்லை என்பது இந்த கவிதை எவ்வளோ அழகாக நமக்கு எடுத்துரைக்கிறது.
அடுத்து காற்றின் போக்கிலே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவிதை. பழுத்த இலையுடன் உரையாடுவதை, பழுத்த இலையுடன் உறவாடுவதை மற்ற பச்சிலைகள் நிறுத்திவிட்டன. பழுத்த இலையுடன் உறவாடுவதை மற்ற பச்சிலைகள் நிறுத்திவிட்டன. மரத்தில் ஒரு பாகமாய் இருப்பதை விட மண்ணில் சருகுகளாய் காற்றின் போக்கில் அங்கும் இங்கும் அலைக்கிழிக்கப்படுவது அடிமைத்தனத்திலிருந்து மீண்டு சுதந்திர உலகத்திற்கு பிரவேசித்த அற்புத உணர்வை ஏற்படுத்தியது பழுத்த இலைக்கு. இந்த கவிதையில் பார்த்தீங்கன்னா, ஒரு இலை மரத்திலிருந்து விழுவது என்பது உறவுகள் முறிவதாய் எடுத்துக்கொள்வதை விட நமக்கு கிடைக்கும் விடுதலையாக எடுத்துக்கொள்வது என்ற ஒரு நிலையை இந்த கவிதை நமக்கு சொல்கிறது. பழுத்த இலை இன்னும் மரத்தில் பிணைந்து இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஏனென்றால் அதனுடன் மற்ற இலைகள் உறவாடுவதை நிறுத்தி கொண்டன. அப்படின்னா முதிர்ச்சி அடைந்த ஒரு நபரோடு, முதுமை அடைந்த முதிர்ச்சி அடைந்த ஒரு நபரோடு பிறர் பேசிக்கொள்வதை நிறுத்தி கொண்டு அவரை தனிமைப்படுத்துகிறார்கள் என்ற ஒரு நிலையை இதில் உணர முடிகிறது. பிறகு அந்த முதிர்ச்சி அடைந்த பழுத்த இலை மரத்திலிருந்து உதிர்வதை ஒரு விடுதலையாக சொல்கிறார்கள். காற்றில் தீராத பக்கங்களில் என்று பிரமிள் எழுதிய கவிதை போல அது அந்த இலை காற்றில் அலைக்கிழிக்கப்படுவது, அது நடனமாடுவதைப் போல் அது ஒரு சுதந்திரம் என்று இந்த இடத்தில் கவிஞர் அவர்கள் நமக்கு எடுத்துரைக்கின்றார். பிரிவுகள் வலியை கொடுப்பதற்காக உருவாக்கப்படவில்லை, அவை சுதந்திரத்தின் பரிசு என இந்த கவிதையின் மூலம் நமக்கு கவிஞர் எடுத்துரைக்கின்றார். தாகம் என்ற தலைப்பில் ஒரு கவிதை. காலி ஊஞ்சல், காலி ஊஞ்சல் காற்றில் ஆடுகிறது முன்னும் பின்னும். காலி ஊஞ்சல் காற்றில் ஆடுகிறது முன்னும் பின்னும். அமர்ந்து எழுந்த பின்பும் ஆடிக்கொண்டே இருக்கிறது ஊஞ்சல். அமர்ந்து எழுந்த பின்பும் ஆடிக்கொண்டே இருக்கிறது ஊஞ்சல். பூட்டப்பட்ட வீட்டுக்குள்ளே அரைக்கதவுகளை திறந்து மனிதர்களை தேடி பார்க்கிறது. சந்தடி இல்லாத வீட்டில் தனிமையில் இருப்பது தாகம் கொண்ட மீனொன்று தண்ணீரின்றி தவிப்பதை போல், தாகம் கொண்ட மீனொன்று தண்ணீரின்றி தவிப்பது போல் உள்ளது அப்படின்னு அந்த கவிதையை வந்து அழகாக எழுதியிருக்காரு. இந்த கவிதையில் ஒரு ஊஞ்சலை பற்றி சொல்லியிருக்காரு. அந்த ஊஞ்சல் தனிமையில் ஆடிக்கொண்டிருக்கும் ஒரு ஊஞ்சல். இது மனிதன் தனிமையில் ஆடிக்கொண்டிருப்பதை பற்றி சொல்கிறது. அந்த ஊஞ்சல் என்பது ஒரு மனிதன், அவன் உறவுகள் இன்றி தவிப்பதையும் தனிமையில் ஆடிக்கொண்டிருப்பதையும் பற்றி அழகாக இந்த கவிதை பேசுகிறது. வாழ்வில் யாருமின்றி தனித்து விடப்பட்ட மனதை குறிக்கிறது. மனிதர்கள் நிறைந்திருக்க வேண்டிய வீட்டில் தனிமை மட்டுமே நிறைந்திருப்பதும், அது தாகம் கொண்ட மீன் ஒன்று தண்ணீர் இன்றி தவிப்பதைப் போல உறவுகளை தேடி தவிப்பதையும் இந்த கவிதை அழகாக உணர்த்துகிறது. அடுத்ததாக தூரிகை என்ற ஒரு கவிதை. கடவுள் தனது தூரிகை வண்ணங்களால் பட்டாம்பூச்சியை அழகுறச் செய்கிறார். கடவுள் தனது தூரிகை வண்ணங்களால் பட்டாம்பூச்சியை அழகுறச் செய்கிறார். மனிதன் சுதந்திரத்தின் ஆனந்தத்தை அனுபவிக்க பட்டாம்பூச்சியாகத்தான் பிறவி எடுக்க வேண்டும். மனிதன் சுதந்திரத்தின் ஆனந்தத்தை உணர பட்டாம்பூச்சியாகத்தான் பிறப்பெடுக்க வேண்டும் என்று இந்த கவிதை சொல்றார். ஆக எது ஒன்று அந்த கணத்தில் வாழ்கிறதோ அது அழகாக இருக்கும். மனிதன் அந்த கணத்தில் வாழும் நிலையை அடைந்தால் அவனும் அழகாகத்தான் இருப்பான் என்பதை இந்த கவிதை நமக்கு உணர்த்துகிறது. நாம் எந்த பட்டாம்பூச்சியும் தேட வேண்டியதில்லை. பட்டாம்பூச்சியாக வாழும்பொழுதுதான் பட்டாம்பூச்சியினுடைய அழகை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். அதன் சுதந்திரத்தை, பேரானந்தத்தை அனுபவிக்க முடியும் என்று இந்த கவிதையில் கூறுகிறார். அடுத்ததாக இறுதியாக அன்னை இட்டத்தி என்ற ஒரு கவிதை. அதில் எத்தனை கோடி ஆண்டுகளாக இதே சூரியனை பார்த்து கொண்டிருப்பது, செக்கு மாடு மாதிரி இரவை பகல் துரத்துவதும் பகலை இரவு துரத்துவதும் என்னப்பா இது? தேடி போகாதே அப்பா. நீ மனிதர் என்றால் அந்த தெய்வம் இறங்கி வரும். ஏட்டிலே எழுதியதெல்லாம் உண்மை என்று நம்பியவனுக்கு வேறு போக்கிடம் கிடையாதப்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு கவிதையை அவர் எழுதியிருக்காரு. வாழ்க்கையின் சுழற்சியையும் அதிலிருந்து விடுபட வேண்டிய தேவையையும் வலியுறுத்துகிறது. இரவு பகலையும் பகலை இரவும் மாறி மாறி சுத்தி கொண்டே இருப்பது போல, செக்கு மாடு மாதிரி சுற்றி கொண்டே இருப்பதை போல வாழ்வும் சுற்றி கொண்டே இருக்கிறது. இன்னும் எத்தனை கோடி ஆண்டுகளுக்கு தான் அதே சூரியனை பார்த்து கொண்டிருப்பது. மனதின் விரக்தியை இது கூறுகிறது. அதோடு நீ மனிதனாக இருந்தால் அந்த கடவுள் உன்னை தேடி வருவார், நீ தேடி போவாத அப்படின்னு சொல்றார். நீ மனிதனாக இரு, உன் மனதில் தெளிவை வைத்து கொண்டால் கடவுள் உன்னை தேடி வருவார் என்று இந்த கவிதை நமக்கு உணர்த்துகிறது. எனில் நாம் டெய்லியும் ஒரு அலுத்து போன ஏதோ ஒரு விஷயத்தை செஞ்சுக்கிட்டு, பாவங்களை செஞ்சுக்கிட்டு, நமக்கு பிடிக்காத ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு கடவுள்கிட்ட போயிட்டு நின்று கடவுளே என்னை காப்பாற்று அப்படின்னு கடவுளை காண முற்படுகிறோம் அல்லது கடவுளிடம் எதையோ பெற விரும்புகிறோம். ஆனால் அதையெல்லாம் நிறுத்திவிட்டு நீ நீயாக மாறு, உன்னை நோக்கி கடவுள் வருவார் என்று இந்த கவிதையின் மூலம் அற்புதமாக சொல்லியிருக்கிறார். ஆக ப. மதியழகன் அவர்கள் இந்த ஒட்டுமொத்த கவிதை தொகுப்பையும் போதிமரம் புத்தனை தேடுகிறது. இதுவே வித்தியாசமானது. புத்தன் போதி மரத்தை தேடினானா, போதிமரம் புத்தனை தேடியதா என்றால் புத்தனுக்குத்தான் போதி மரத்தின் அடியில் ஞானம் கிடைத்தது. ஆனால் இங்கே ஒரு போதிமரம் புத்தனை தேடுகிறது என்ற இந்த நூலில் இந்த கவிதைகள் மனித வாழ்வின் யதார்த்தத்தையும் கடவுள் பற்றிய தேடல், தனிமை, சுதந்திரம் மற்றும் இயற்கையுடனான உறவு என பல்வேறு பரிணாமங்களை இது எடுக்கிறது. ஒவ்வொரு கவிதையும் ஒரு கதை அல்லது ஒரு தத்துவத்தை நமக்கு கூறுகிறது. ப. மதியழகனின் போதிமரம் புத்தனை தேடுகிறது என்ற இந்த கவிதை தொகுப்பு ஒரு கவிதை நூல் மட்டுமல்ல, அது நம்முடைய வாழ்க்கையின் கண்ணாடி. அந்த கண்ணாடியில் நாம் நம்மை பார்க்கலாம். கவிஞர் தன் எளிமையான சொற்களால் மனிதனின் உள் உலகத்தை அற்புதமாக படம் பிடித்து காட்டுகிறார். இந்த தலைப்பை போலவே நம்மில் ஒவ்வொருவரும் இன்னொரு புத்தனை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம். நாம் அனைவருமே புத்தனாகுவதற்கு தகுதியான ஆட்கள் தான். நாம் நம்மை தேட ஆரம்பித்தால் அது நிகழும் என்பதை இந்த புத்தகம் நமக்கு வெளிப்படுத்துகிறது. இத்தகைய ஆகச்சிறந்த ஒரு படைப்பை, ஒரு நூலை தமிழ் உலகத்திற்கு ப. மதியழகன் அவர்கள் கொடுத்திருக்கிறார். அவரது இந்த அற்புதமான நூலை படித்து ஒரு நல்ல ஞானம் அடைந்தவனாய் நான் உங்களோடு இதை அறிமுகப்படுத்தி விடைபெற நினைக்கிறேன். இந்த போதிமரம் புத்தனை தேடுகிறது என்ற நூல் நிச்சயம் உங்களையும் புத்தனாக மாற்றும் என்று கூறி, இந்த புத்தகம்தான் அந்த போதிமரம் என்பதையும் கூறி, ப. மதியழகன் ஐயா அவர்கள் இன்னும் மென்மேலும் சிறந்த படைப்புகளை தமிழ் உலகிற்கு அறிமுகப்படுத்த வேண்டும் என்று கூறி வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். உங்களுடைய நூலையும் இதுபோல் அறிமுகப்படுத்த வேண்டும் என்றால் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். வாய்ப்பிற்கு நன்றி, வணக்கம். உங்கள் கி.கவியரசன்.